தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல நடிகரை மிரட்டிய அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல நடிகரை மிரட்டிய அமைச்சர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நேற்றைக்கு முன்தினம் சென்னை அரசு மருத்துவமனையில் நடிகர் கஞ்சா கருப்பு அவர்கள் பிரச்சனை செய்ததாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. தன்னுடைய மகனுக்கு காது வலி என்ற பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். ஆனால் அங்கே மருத்துவர்கள் இல்லை. மருத்துவர் அறையில் ஏசி ஓடிக்கொண்டிருக்கிறது, லைட் எரிகிறது, ஆனால் மருத்துவர் கிடையாது. ஒரு மருத்துவர் கூட கிடையாது. அங்கே காயம்பட்டவர்கள் ரத்தம் வழிந்த நிலையில் சிகிச்சை பெறுவதற்காக வந்துள்ளார்கள். பல சிறு குழந்தைகள் வயிற்று வலியால் அழுகின்றன. பலர் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வரிசையில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒரு மருத்துவர் கூட மருத்துவமனையில் இல்லை. கஞ்சா கருப்பு இதனை ஆவேசத்துடன் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நேற்றைய தினம் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் அந்த நேற்றைக்கு முன்தினம் அரசு விடுமுறை என்றாலும் கூட அனைத்து மருத்துவர்களும் மருத்துவமனையில் தான் இருந்தார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி சொல்கிறாப்புல. டாக்டர்களுக்கு வக்காலத்து வாங்கி சொல்கிறாப்புல. அட்டண்டன்ஸ் வேணால் போட்டிருக்கலாம், வருகை பதிவு செலுத்தியிருக்கலாம், ஆனால் ஸ்பாட்டில் இல்லை, மருத்துவமனையில் அந்த மருத்துவர்கள் இல்லை. அதான் எல்லாத்துக்கும் தெரிய வேண்டிய விஷயம். அட்டண்டன்ஸ் போட்டு போயிட்டாங்க. ஒரு மருத்துவர் கூட அங்கே கிடையாது. எல்லாம் கோயில் குளம் போயிட்டாங்க தைப்பூசம்னால. ஆனால் அந்த அரசு மருத்துவமனை நோயாளிகளால் நிரம்பி வழிகிறது. நோயாளிகள் நிறைய பேர் இரத்த காயத்தோட ரத்தம் வடிஞ்ச நிலையோடு வந்து உட்கார்ந்துருக்காங்க. இதைத்தான் கஞ்சா கருப்பு சொன்னாப்புல. இது சம்மந்தமாக செய்தியாளர்கள் கேட்டதுக்கு அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்கிறாப்புல, மா. சுப்பிரமணியம் சொல்கிறாப்புல, இதை கிளறினால் ஆபத்து கஞ்சா கருப்புக்கு தான் அப்படிங்கிறாப்புல. ஏன், என்ன ஆபத்து வரப்போகுது? நீ என்ன அமைச்சரா இல்லை இராணுவ தளபதியா? இல்லை கேட்குறோம், அமைச்சர் தானே. நீ அமைச்சராகிறதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தேன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஏதோ டாக்டர் படித்த சுகாதாரத்துறை அமைச்சராக வந்த மாதிரி பேசுகிறப்ப, சுகாதாரத்துறை அமைச்சர் தானே நீ. முதல்ல கவுன்சிலர் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தேன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கட்ட பஞ்சாயத்து பண்ணது, சென்னையில் ரவுடியிசம் பண்ணுறது, கள்ளச்சாராயம் விற்றது, கஞ்சா விற்றது, எல்லா சமூக விரோத செயல்கள் ஈடுபட்டது பூராமே எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி, எம்எல்ஏ ஆகிட்டீங்க, அமைச்சர் கொடுத்தாங்க, வேறு எந்த துறைக்கு அமைச்சராக கொடுத்தாலும் பரவாயில்ல, டாக்டருக்கே படிக்கலை, சுகாதாரம் பற்றியே தெரியாத ஒரு ஆள் சுகாதாரத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில், அதுதான் வெக்கக்கேடு. ஒரு சுகாதாரத்துறை அமைச்சராக யாரை போடணும்னு கேட்டால் அட்லீஸ்ட் எம்பிபிஎஸ் படித்த ஒரு ஆளை போடணும். எம்பிபிஎஸ்ஸே படிக்கலை, சும்மா போய் காலேஜில் போய் டிகிரி வாங்கிட்டு வந்த ஒரு ஆளை போய் சுகாதாரத்துறை அமைச்சராக போட்டிருக்காங்க. அவர் சொல்கிறார், இதை கிளறினால் ஆபத்து கஞ்சா கருப்புக்கு தான். இந்த நேரத்தில் அமைச்சர் சுப்பிரமணியனை எச்சரிக்கிறோம். கஞ்சா கருப்பு ஒரு தனிநபர் கிடையாது, 2 கோடி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்று எச்சரிக்கிறோம். நேற்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. கஞ்சா கருப்பை மிரட்டிய விதமாக பேசியதற்காக பாஜக எதிர்ப்பினை பதிவு செய்துள்ளது. அமைச்சர் மா. சுப்பிரமணியம் தான் பேசிய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களை மிரட்டுறாப்புல விரட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிரடி நடவடிக்கையான அமலாக்கத்துறை சோதனைக்கு உள்ளாக வேண்டியது வரும் என்று எச்சரிக்கிறோம். மருத்துவமனையில் டாக்டர் இல்லைன்னா டாக்டர் இல்லை, அன்றைக்கி கவர்மெண்ட் ஹாலிடே, அதனால் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு இதை கிளறினீங்கன்னா கஞ்சா கருப்பு தான் ஆபத்து. என்ன செஞ்ச போகிறீங்க? கஞ்சா கருப்பு என்ன காவல்துறையில் தூக்கி பொய் கேஸ் போட போகிறீங்களா? பொய் வழக்கு போட்டு பதிவு செய்ய போகிறீங்களா? போலீஸை வச்சு அடிக்க போகிறீங்களா? உங்களுடைய திமுக குண்டர்களை வச்சு தாக்க போகிறீங்களா? என்ன செய்ய முடியும் உன்னால்? இந்த மிரட்டுற வேலையெல்லாம் அங்கே அதிமுக காரவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட வச்சுக்கணும். பிஜேபி காரவங்க கிட்ட வச்சுக்கணும். தேவேந்திரகுல வேளாளர்கள்ட்ட வச்சுக்கூடாது. சரியா? இதை திமுக தலைமைக்கு கொண்டு போகிறோம். திமுக தலைமை மா. சுப்பிரமணியத்தை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.